எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். கடந்த 1977 பாராளுமன்ற தேர்தல் அதிமுகவும் இந்திரா காங்கிரசும் கூட்டணியில் நின்ற நேரம். மதுரையில் பிரதமர் இந்திரா சுற்றுப்பயணம் முடித்து ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் பொதுக்கூட்டத்தில் பேச ஏற்பாடு ஆகியிருந்தது. இந்த கூட்டத்தில் இந்திரா காந்தியுடன் எம்ஜிஆரும் கலந்து கொண்டதால் மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. பத்திரிகையாளர்களுக்கு பாஸ் வழங்கப்பட்டிருந்ததும் கெடுபிடிகளுக்கும் குறைவில்லை. பிரதமர் இந்திரா பேச ஆரம்பித்ததும் படம் எடுக்க ஒவ்வொரு பத்திரிகை போட்டோகிராஃபராக மேடைக்கு அனுப்பினார் செக்யூரிட்டி அதிகாரிகள். ஒவ்வொருவருக்கும் 1 அல்லது 2 நிமிடம் மட்டும் ஒதுக்கப்பட்டது. அதற்கு மேல் நின்று கொண்டிருந்தால் பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள் போட்டோகிராஃபரின் முதுகை லேசாக சொரிய ஆரம்பித்து விடுவர். போதும் இறங்கு என்று அர்த்தம். எல்லா போட்டோகிராஃபர்களுக்கும் ஒரே மாதிரியான மனக்குறை. எம்ஜிஆரும் இந்திரா காந்தியும் அருகருகில் இருக்கிற மாதிரி படம் எடுக்க முடியவில்லையே என்பதுதான். மேடை இருக்கை அமைப்பு அந்த மாதிரி. மீட்டிங் முடிந்து அனைவரும் கீழே இறங்கி வரும் நேரம். அந்த நேரத்தில் ஆனந்த விகடனுக்காக படம் எடுக்க சென்னையிலிருந்து வந்திருந்த போட்டோகிராஃபர் சுபா சுந்தரம் அங்கு இருந்த பத்திரிகையாளர் மணியனிடம் இந்த குறையை சொன்னார். சில வினாடிகளுக்குள் அவ்வளவு பெரிய உடம்புடன் வேகமாக மேடை நோக்கி ஓடி வந்த மணியன் மேடையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த இந்திரா காந்தியை பார்த்து உரத்த குரலில் ஹலோ மேடம் இந்திராஜி ப்ளீஸ் என்றார். இந்திரா காந்தி திரும்பி பார்க்க மணியன் இந்திரா காந்தியிடம் எம்ஜிஆரும் நீங்களும் சேர்ந்து நில்லுங்கள், இங்கே உள்ள போட்டோகிராஃபர்களுக்காக என்று ஆங்கிலத்தில் கூறினார். அதை கேட்ட எம்ஜிஆரும் இந்திராவும் அந்த படியிலேயே சில நிமிடங்கள் நிற்க அனைவரது கேமரா பிளாஷ்களும் மின்னிக்கொண்டே இருந்தன. அப்பாடா என நிம்மதி பெருமூச்சு விட்டு புறப்பட்டனர் போட்டோகிராஃபர்கள். எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.